கடகராசியை பொறுத்தவரையிலும் எட்டாம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடையிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து இருக்க வேண்டிய காலகட்டம், ஆஸ்பத்திரி போக வேண்டிய, உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் மிகப்பெரிய இது தோல்வியாக, அதாவது உயிர் போகிற அளவுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வராது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார். அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால இருக்கக்கூடிய வேலைகளில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தேவையற்ற பழக்க வழக்கங்களை நிறுத்துவது நல்லது. அரசாங்கம் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து அதன் மூலியமாக செல்வது மிகவும் நல்லது. அதுவும் இந்த கடகராசிக்காரர்கள் தண்ணீர், பால் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வாய் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பயிர், அதாவது இந்த வெஜிடபிள்ஸு, வெண்டார்ஸ் இந்த மாதிரியான கேஷ் கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதை தவிர வந்து டெய்லி கேஷ் ரொட்டேஷன் பார்க்கக்கூடியவங்கள்லாம் ரொம்ப கருத்தாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நிச்சயமாக பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமான மந்த புத்தியை கொடுத்து தொழிலில் மாறுதலை ஏற்படுத்தி தொழிலில் வந்து நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். பொறுமையாக பார்த்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பேச்சுக்கள் கொஞ்சம் தடித்த பேச்சுக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பேசும்பொழுது ரொம்ப ஜாகிரதையாக பேசுங்க. இல்லை பேசாமையே இருங்க இந்த நூறு நூற்றி பத்து நாள், அதுதான் ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்டையும் வந்து உங்களுக்கு பெரிய சிறப்பான ஒரு பெரிய ஐடென்டிட்டி இருக்காது. இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்னால தவறுகள் செய்ய நேரிட்டு அதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக அசிங்கப்பட நேரிடும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்தும் வந்து சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வச்சுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது சனி பகவானுக்கு நிச்சயமாக அவருடைய காயத்ரி மந்திரத்தையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் விநாயகர் கோவிலுக்கும் போயிட்டு வர்றதும் வந்து நிச்சயமாக கடமையாக வச்சுட்டே போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் எண்பது சதவிகித மாற்றங்கள் நிச்சயமாக வரும்.